ஹலோ விவாஸ், 4 லட்சம் பக்தர்களுடைய சரண கோஷத்திற்கு இடையே நேற்றைய நாள் இரவு மகர ஜோதியாக ஜோதியின் மூலமாக நமக்கு நேரடியாக அந்த ஐயப்பன் காட்சி கொடுத்து இருந்தார். அந்த ஒரு அபூர்வமான காட்சிகளையும் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது மகர ஜோதிக்கு பிறகு கருவறையில நடந்த ஐயப்பன் நிகழ்த்திய ஒரு அதிசயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கடவுள் நமக்கு நேரடியாக காட்சி தர மாட்டார். சில ரூபத்தின் மூலமாக அருபமாகவோ தான் நமக்கு காட்சி தருவார். அந்த வகையில தான் வருடத்திற்கு ஒரு முறை இந்த சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு எதிரில் இருக்கக்கூடிய பொன்னம்பல மேட்ல பார்த்தீங்கன்னா ஜோதியின் ரூபத்துல ஜோதியாய் நமக்கு பார்த்தீங்கன்னா ஐயப்பன் காட்சி தருவார். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நிகழ்வு தான் நேற்றைய நாள் இரவு பார்த்தீங்கன்னா நடந்து இருந்துச்சு. அதனுடைய காட்சிகளையும் நம்ம இணைச்சிருக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அதன் பிறகு ஐயப்பன் கோவிலுடைய கருவறையில நடந்த தீபாராதனை காட்டக்கூடிய ஒரு அரிதான காட்சியும் நமக்கு கிடைச்சிருந்துச்சு. அந்த காட்சிகளையும் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. ஐயனுடைய இந்த கருவறைக்குள்ள எண்ணற்ற அதிசயங்களானது நிகழ்ந்து கொண்டு இருப்பதாக சொல்றாங்க. அந்த கருவறைக்குள்ள வெறும் சிலையாக மட்டும் அந்த ஐயப்பன் இல்ல, சிலை ரூபத்துல உயிரோடே பாத்தீங்கன்னா அந்த ஐயப்பன் அங்கு குடிக்கொண்டு இருக்காரு அப்படின்னு சொல்வதற்கு ஏற்ப ஒரு சில பிரமிக்க வைக்கக்கூடிய அதிசயமானது நிகழ்ந்து இருப்பதாக சொல்றாங்க. அதாவது மற்ற கோவில்களை போல இந்த சபரிமலை ஐயப்பன் கோவிலானது வருடத்துல 365 நாட்களும் திறந்து இருப்பது கிடையாதுங்க. இதற்கு மாறாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்துடைய முதல் 5 நாட்களும் அதே போல கார்த்திகை மார்கழி மாதம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய கருவறையானது திறந்து இருக்கும். மற்ற நேரங்கள்ல கருவறையானது மூடப்பட்டு இருக்குங்க. கருவறைக்குள்ள பார்த்தீங்கன்னா தியான நிலையில ஐயப்பன் இருப்பதாக ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படி அந்த கருவறைக்குள்ள தியான நிலையில இருக்கும்போதுதான் பல்வேறு விதமான அதிசயங்களை இந்த ஐயப்பன் நிகழ்த்துவதாக சொல்றாங்க. ஏன்னா அவருடைய வலது கையில இருந்த ருத்ராஜ மாலையானது கருவறையை திறந்து பார்த்தபோது இடது கைக்கும், இடது கையில இருந்த தண்டமானது வலது கைக்கும் மாறி இருந்ததாக சொல்றாங்க. பொதுவாகவே அந்த கருவறையை மூடிய பிறகு அந்த கருவறைக்குள்ள யாருமே போக மாட்டோங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு அதிசயமானது அந்த கருவறைக்குள்ள நடந்து இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, கருவறையை மூடுவதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா ஒரு விளக்கானது அங்கு ஏற்றி வைக்கப்படும். அந்த விளக்கிற்கு அந்த கருவறை மூடின நேரத்துல பாத்தீங்கன்னா, அதாவது அந்த மூடிய கருவறைக்குள்ள பாத்தீங்கன்னா யாருமே போக மாட்டோம். அந்த தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா ஒரு 30 நாள் 28 நாள் பாத்தீங்கன்னா அந்த விளக்குக்கு எண்ணெயோ ஊற்றுவது கிடையாது. ஆனாலுமே அந்த ஒரு விளக்கானது தொடர்ந்து அணையாமல் எரிந்து கொண்டே இருக்குங்க. இதுவும் அந்த ஐயப்பனுடைய அருளாசி மட்டும்தாங்க காரணம். இப்படி இந்த கருவறைக்குள்ள இன்றுமே பாத்தீங்கன்னா எண்ணற்ற அதிசயங்களானது நிகழ்ந்து அங்கு உயிருடன் சிலையாக ஐயப்பன் இருக்காரு அப்படின்னு சொல்வதற்கு ஏற்பவே பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க.
ஸோ ஐயப்பனுடைய கருவறையில காட்டக்கூடிய அந்த தீபாராதனை காட்சிகளையும் நாம பார்த்துட்டு வரலாம். இந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை நீங்க பார்க்கும்போது ஐயப்பனை மனதார நினைத்து கொண்டு எங்க இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வீடு, ஆஃபீஸ் இப்படி எங்க இருந்தாலும் சரிங்க, அந்த இடத்துல இருந்தே நீங்க ஐயப்பனை மனதார நினைத்து கொண்டு சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கிற ஐயப்பனுடைய சரண கோஷத்தை 3 முறை பார்த்தீங்கன்னா உச்சரிங்க. நிச்சயமாக ஐயப்பனுடைய அருளாசி கிடைக்குங்க. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கமெண்ட்ஸ்ல கூட பார்த்தீங்கன்னா 3 முறை இதை டைப் பண்ணுங்க. அதே போல ஐயப்பன் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா வீடியோவையும் லைக் பண்ணிட்டு மனதார இந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு புண்ணியமும் அந்த ஐயப்பனுடைய முழுமையான அருளாசியும் கிடைக்கக்கூடும். இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. இந்த காட்சிகளை பார்த்துட்டு மனதார பார்த்தீங்கன்னா ஐயப்பனை நினைச்சுக்கிட்டு நீங்க பிரார்த்தனை வைங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதை பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அடுத்த வருடத்திற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைவேற்றி தருவாருங்க. இந்த கருவறைக்குள்ளதான் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் பல்வேறு விதமான அதிசயத்தையும் நிகழ்த்தி இருக்காரு. நேற்றைய நாள் திருவாபரண பெட்டியில கொண்டு வரப்பட்ட தங்கவாள், தங்கமணி மாலை உள்ளிட்ட ஆபரணங்கள் சுவாமி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டதுங்க. சுவாமி ஐயப்பன் பந்தள அரண்மனையில் இருந்து கொண்டு வரப்பட்ட திருவாபரணங்களை ஏற்றுக்கொண்டு ராஜ அலங்காரத்துல காட்சியளித்தார். அதே சமயம் சபரிமலை சன்னிதானத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பொன்னம்பல மேட்ல சுவாமி ஐயப்பனுடைய makara jyothi தரிசனமும் மகர நட்சத்திர தரிசனமும் நடைபெற்று இருந்ததுங்க. மகர ஜோதியை கண்ணார கண்டு தரிசித்து வந்த பக்தர்கள் சுவாமியே சரணமையப்பா என பக்தி பரவசத்துல முழக்கமிட்டு இருந்தாங்க. பக்தர்களுடைய சரண கோஷம் விண்ணை பிளக்க ஜோதி தரிசனத்துல ஐயப்பன் நமக்கு காட்சி கொடுத்து இருந்தாரு. 3 முறை ஜோதியாக ஐயப்பன் சுவாமி பக்தர்களுக்கு பொன்னம்பல மேட்ல காட்சியளித்தார். மேலும் சன்னிதானத்துல மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் ஜோதி தரிசனமும் ஐயப்ப சுவாமி தரிசனமும் செய்ததாக சொல்றாங்க. கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் அங்கு கூடியிருப்பாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுதுங்க. மேலும் மகர ஜோதி தரிசனத்தை தொடர்ந்து ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் சபரிமலை ஐயப்பன் கோவிலானது திறக்கப்பட்டு இருக்கும். ஜனவரி 21ஆம் தேதி காலை பூஜைகள் நடத்தப்பட்டு கோவில் நடையானது சாத்தப்படும். இதற்கு பிறகு மாசி மாத பிறப்பன்றே கோவில் நடையானது மீண்டும் திறக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
பொதுவாகவே மாதம் மாதம் 5 நாட்கள் கோவில் நடையானது திறந்து சாத்தும் போது ஐயப்பனை பார்த்தீங்கன்னா விபூதியால முழுவதுமே மூடி வைத்து இருப்பார்கள். அப்போது ஐயப்பன் தவத்துல இருப்பதாக ஒரு ஐதீகங்க. அதாவது ஹரிவராசனம் பாடல் பாடி முடித்த பிறகு ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து விட்டு நடையை சாத்துவார்கள்.
ஐயப்பனுடைய வலதுபுற கைகள்ல இருக்கக்கூடிய சின் முத்திரையில தான் ஒரு ருத்ராஜ மாலையும் இடது புறத்துல ஒரு தண்டத்தையும் வைத்து கோவில் நடையானது சாத்தப்படுங்க. நடை சாத்திய பிறகு எவருமே பாத்தீங்கன்னா அந்த கருவறைக்குள்ள போக மாட்டாங்க. ஏன் மேல் சாந்தி கூட பாத்தீங்கன்னா அந்த கருவறைக்குள்ள செல்ல அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றப்படும். ஒரு மாத காலம் கிட்டத்தட்ட ஆகுங்க. அந்த விளக்குக்கு யாருமே எண்ணெய் ஊற்ற முடியாது. ஆனாலுமே அந்த ஒரு விளக்கானது ஐயப்பனுடைய மகிமையின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு மாதம் முழுவதுமே எரிந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாக அமைஞ்சிருக்குங்க. இப்படி நடை சாத்திய பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு அப்புறமேட்டு மீண்டும் அந்த நடையை திறக்கும் போதுதான் இடது புறத்துல இருந்த தண்டமானது வலது புறத்துக்கு மாறி இருந்தது. வலது கையில நம்ம வச்சிருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சின்முத்திரையில ருத்ராஜ மாலை இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த ருத்ராஜ மாலையானது இடது கைக்கு மாறி இருந்ததாக சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு அதிசயமானது இந்த கோவிலுடைய கருவறையில நிகழ்ந்து இருந்ததாக சொல்றாங்க. இதை பார்த்ததும் அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டு, சுவாமி எப்படி இந்த தண்டம் இங்கிருந்து அந்த கைக்கு மாறியது அப்படின்னு அவருடைய சந்தேகத்தை பாத்தீங்கன்னா மேல் சாந்தியிடம் கேட்டு விட்டாராம். அவர் வா என தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்றாராம். அப்போது அவர் அவரிடம் ஒரு கேள்வி கேட்டாராம். நீங்கள் எத்தனை முறை இந்த மலைக்கு வந்திருப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது அந்த மேல் சாந்தியிடம் பாத்தீங்கன்னா வீரமணி ராஜு பாத்தீங்கன்னா கேட்டிருக்காரு, நீங்க எத்தனை முறை இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதற்கு வீரமணி ராஜுவும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 50 ஆண்டுகள்ல 100 முறைக்கு மேல நான் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நீ 100 அல்ல 120 முறை வந்தாலும் சரி, 1000 முறை வந்தாலும் வேஸ்ட் தான். சபரிமலையில ஐயப்பன் உயிரோடு இருப்பதே உனக்கு தெரியவில்லை என்றால் நீ எத்தனை முறை மலைக்கு வருவதும் வீண்தானே என்று பாத்தீங்கன்னா அவர் கேட்டிருக்காரு. அதற்கு அவர் பாத்தீங்கன்னா, சுவாமி இதை நான் கொஞ்சம் விவரமாக தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் உனக்கு புரிகிற மாதிரியே சொல்றேன். நீ ஒரு கச்சேரியில பாடுகிறாய் என்றால் எவ்வளவு நேரம் பாடுவாய்? நான் ஒரு 3 மணி நேரம் பாடுவேன். 3 மணி நேரம் இப்படி உட்கார்ந்த நிலையிலேயே உன்னால பாட முடியுமா? ஒரே ஒரு பாட்டு பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு என்ற அந்த ஒரு பாடலை மட்டுமாவது உன்னால எந்தவித அசைவும் இல்லாமல் பாட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது எப்படி சாமி என்னால முடியும்? கையை ஆட்டி பாடுவேன், ஆர்கெஸ்ட்ராவை பார்த்து சைகை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உன்னால ஒரு 3 நிமிட பாடலுக்கு ஒரு இடத்துல நின்று பாட முடியவில்லை என்றால் ஐயப்பன் ஒரு மாத காலம் தவக்கோலத்துல இருப்பவர் அங்கே இங்கே கையை இடமாற்றி கொள்ள மாட்டாரா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை விட தெளிவாக எவருமே பாத்தீங்கன்னா விளக்கி கூற முடியாது. இதை கேட்டதும் நான் மிகவுமே ஆடி போய் விட்டேன் அப்படின்னு வீரமணி ராஜு அவர்கள் பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. சோ ஐயப்பன் சபரிமலையில உயிரோடு பக்தர்களுக்காக காத்து இருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை என்று பாத்தீங்கன்னா அவர் இந்த விஷயத்த சொல்லி முடிச்சாரு.
ஸோ இது போன்று ஏதாவது உங்களுக்கும் ஏதாவது தனிப்பட்ட அனுபவமானது அந்த கோவிலுக்கு சென்ற போது கிடைத்து இருந்தால் அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை நீங்கள் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து சென்று இருந்தீர்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அப்படி மாலை அணிந்து சென்று இருந்தால் வீடியோவை பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க. எத்தனை பேர் போயிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்முடைய சப்ஸ்கிரைபர்ல எத்தனை பேர் போயிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சுவாமியே சரணமையப்பா. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.